எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ரிஷபராசி பற்றி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத விட ரிஷபராசி அப்படிங்கிறவங்க தன்னுடைய வாழ்க்கையை அவங்களே செதுக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவர்கள். நிறைய பேருக்கு நன்மை செய்யக்கூடிய, நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை கொண்ட, அதிக நண்பர்களை ஈர்க்கக்கூடிய, அதாவது இந்த ரிஷபராசி இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் ஈர்க்கிற அளவுக்கு இருப்பாங்க. அழகுலையோ குரல்லையோ எங்களோட நடவடிக்கையிலையோ கேரக்டர்லையோ ஏதோ ஒரு வகையில் எங்களை ஈர்க்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்டான அப்பா அம்மா, ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கஷ்டப்படுற லைஃபு, ஒரு மினிமமாக மட்டும் செலவு பண்ணி அந்த லைஃப்பை கொண்டு போகிற மாதிரி, லவ் பண்ணது ஒன்றா இருக்கும், ஆசைப்படுறது ஒன்றா இருக்கும், கிடைச்சது ஒன்றா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி அது வந்து கிடைக்காம போனது தான் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி உங்களோட லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் வந்து பல கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. அதிகமாக நம்பிக்கை துரோகங்களை தான் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இவங்களை நம்பி பண்ணலாமா, இவங்களை நம்பி பேசலாமா, இவங்களை நம்பி ஒரு தொழிலில் இறங்கலாமா, அந்த மாதிரி நிறையா விஷயங்களில் உங்களுக்கு டவுட்டாகவே இருந்திருக்கும். பாதி இதனால் பாதி விஷயங்கள் இதனாலேயே நீங்கள் செய்யாமல் கூட இருந்திருப்பீங்க. அப்படி செஞ்சு நிறைய இடத்துல மாட்டியிருந்திருப்பீங்க. தற்போதைய நிலைமை வரைக்கும் நீங்கள் சில பண கஷ்டங்களில் மாட்டிக்கொண்டு அந்த பண கஷ்டங்களை சரி பண்ண முடியாமல் சில அது கடனாக இருக்கலாம், லோனாக இருக்கலாம், பேங்க்கில் நகையை வச்சுட்டு அதை முக்க முடியாமல் இருக்கலாம், பூர்வீக சொத்து விவகாரங்களை மாட்டிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற உன்னதமான சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. உங்களோட நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்க, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த ரிஷபம் அப்படிங்கிறது ஒரு உன்னதமான ராசி அப்படின்னு சொல்லிட்டேன். பாடல் வளமைகளில் திறந்தவர் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பாடல் வளமைனா சார் எனக்கு பாடவே தெரியாது சார், ஆனால் பாடணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும், இல்லை பாட்டை ரசிக்கக்கூடிய ஒரு வல்லமையாவது இந்த ரிஷபராசிக்கு இருக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கும். அது ஒரு வேளை நிறைவேறிந்தாலும் இருக்கலாம், இப்போ நீங்கள் கலைத்துறை சார்ந்த தொழிலில் இருந்தாலும் இருக்கலாம். சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் கடந்த சில வாழ்க்கையில் அவங்க கடந்து வந்த பாதையில் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள், மேடு பள்ளங்கள் இது மாதிரி தான் சந்திச்சிருப்பாங்க. சரி, எல்லா ராசியும் கஷ்டங்களை சந்திக்கிறது தானே, அது என்ன ரிஷபராசி மட்டும் சந்திக்கிறது? மற்றவங்க சந்திக்கிறதுக்கு ரிஷபராசி சந்திக்கிறதுக்கு வித்தியாசம் என்ன அப்படின்னா, மற்றவங்க ஷேர் பண்ணுவாங்க, ரிஷபராசிக்காரங்க ஷேரே பண்ண மாட்டாங்க. நம்பி ஷேர் பண்ண ஃப்ரெண்டு நம்பிக்கையாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு நிலையான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எதுவுமே இருக்காது. நிலையான ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் அதிகபட்சம் ஒரு மூணு வருடங்கள் நான்கு வருடங்கள் தான் எங்களால் அதை கன்டினியூ பண்ணிருக்க முடியும். இருந்தாலும் எப்பயாவது ஒரு டைம் ஃபோன் பண்ணுற ஃப்ரெண்டு சிலர் தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட ஓப்பனப்பாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுற மாதிரி இவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு ஓட்டவாய் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அவங்களோட சீக்கிரட் சொல்லாத ஒரு ஓட்டவாய் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட கஷ்டங்கள் எல்லாமே எங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதன் மூலமாகவே சில ஆறுதல்கள் இவங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் அது நன்மையாக தீமையாக அப்படின்னு தெரியாமல் நிறைய இடத்துல இவங்க வந்து மாட்டிட்டு முழிச்ச காலங்கள் தான் எங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய கடந்த காலங்களில் கஷ்டங்கள் அப்படிங்கிறதுல அதிகமாக ஃபினான்ஷியல் கஷ்டம் தான் அதிகமாக இருந்திருக்கும். ஒரு பக்கம் வந்து மனவலி வந்து அதிகமாக இருந்திருக்கும். இந்த ஃபினான்ஷியல் கஷ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கோ அல்லது இவங்கள் சார்ந்தவர்களுக்கோ இவங்களோட நண்பர்களுக்கோ இவங்க வந்து வாங்கி கடன் கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி இவங்களுக்கு பண்ணதை விட இவங்களோட ஃபேமிலிக்கோ இல்லை மற்ற சுற்றி இருக்கிறவங்களுக்கு பண்ணி இவங்க வந்து கடனாளியாக இருந்தால் அதிகமாக இருக்கும். அந்த கடனை கட்டுவதற்கே சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி பண்ணி கட்டுற மாதிரி இருந்திருக்கும். ஒரு பிடிச்ச பொருள் வாங்கலாம், அதுக்கு பதிலாக அந்த கடன் அடைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் அவங்க வந்து பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மனப்பிரச்சனைகள் அப்படின்னா அவங்க நினச்சதை நடத்த முடியாமல் ஒரு சின்ன சின்ன சிக்கல்களை தாண்டி தான் வந்திருப்பாங்க. இதில் போதிய குறையில் இதில் வேறு உடல்நிலை வந்து ஒரு மாதிரி இருந்திருக்கும், கொஞ்சம் உடம்பு ஏறி இருக்கும், இல்லை ஒபிசிட்டி சம்மந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், இல்லைன்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட மாதிரி விஷயங்கள், இது எல்லாமே இனிமேல் சரியாக போகுது, உடம்பு நீட்டாக போகுது, ஆரோக்கியமாக போகுது. சரி சார், இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாக அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முன்னாடி இருந்திருக்கும். ஒரு வெரிகோசில் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ ஒன்று நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. இனி வரக்கூடிய காலங்களில் அது எல்லாமே சரியாக போகுது, உடல்நிலை சீராக போகுது அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி டாக்டர் விஷயமோ இல்லை மருத்துவ ரீதியான விஷயங்கள் எல்லாமே ஜாதகத்தை நம்பி இருக்கக்கூடாது. உடனடியாக நீங்கள் வந்து டாக்டரை பார்த்துடணும். சின்னதாக ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு பிளிங்க் இருந்ததுனால அதை வந்து ஜாதகத்தில் பார்த்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது, விட்றாதீங்க. ஸோ டாக்டரை டக்குன்னு போய் பார்த்துருங்க. அதே மாதிரி குழந்தைங்களோட கல்விக்கும் ஜாதகத்தை நம்பக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு போய் குழந்தைங்களோட கல்விக்கு தகுந்ததை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பிடிவாத குணம் ஒன்று இருக்கும். இவனை எனக்கு பிடிக்கலையா நான் அவன்கிட்ட பேசவே மாட்டேன், இவன் இவன்கிட்ட என்ன ரொம்ப பிடிச்சிருக்கா யார் தடுத்தாலும் இவன்கிட்ட பேசுவேன், தெரியாமையாவது இவன்கிட்ட பேசுவேன், இவனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒரு பிடிவாத குணம் ஒன்று இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை இன்றைக்கி செய்யணும் சார், இன்றைக்கி வந்து ஒரு சாப்பாடு செய்யணும், சாப்பாடு வாங்கி சாப்பிட்ணும், தூரமாக இருக்குது அந்த ஊர், அந்த இடத்துல தான் நான் போய் சாப்பிட்ணும், அதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களோட ஃபினான்ஷியலாகவும் இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷனாலேயும் அவங்களால மூவ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு லாக்கில் தான் அவங்க இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயமா தான் இருக்குது, இது பண்ண முடியலையே அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. மற்றவங்களாம் அது கடந்துட்டு போதுப்பா அடுத்து அடுத்த ஸ்டெப் போனாலும் இவங்க அதையே உட்காந்துட்டு நோண்டிட்டு இருப்பாங்க மைண்டுக்குள்ளே, ஏன் இதை பண்ண முடியலையே சார், அதை பண்ணால் முட்டமே அப்படின்னு நோண்டிட்டே இருப்பாங்க. ஏதாவது இன்னொரு மேட்ரு வரும், டக்குன்னு எங்களை மறக்கிறதுக்கு டைவர்ட் பண்ணுறதுக்கு வரும். இருந்தாலுமே சில சில சலசலப்பு வந்து எங்கள் மைண்டில் வந்து உறுத்திட்டே இருக்கும். இப்படியாப்பட்ட ரிஷபராசினருக்கு சென்ற காலங்கள் கஷ்டங்களாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்கும். கடந்த காலங்கள் கஷ்டத்தில் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக, பொக்கிஷங்களாக, உடல் ஆரோக்கியமாக, அதே மாதிரி மன ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. ஸோ இந்த சந்தோஷம் வந்து நிலைப்பதற்கு கடவுளை எப்பயும் நம்ம பிரார்த்திக்கணும். கடவுளை வந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதிகமாக துர்க்கை அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கிற டைமில் ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காமல் நீங்கள் வந்து வீட்டில் சொல்லி பாருங்கள். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்து பண்ணலாம். அதே மாதிரி இல்லை சார் ஒன்றும் பெருசாலாம் குளிக்கிறது அந்த இதெல்லாம் நம்ம பார்க்குறதில்ல அந்த மாதிரி இருந்தீங்கன்னா எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்துல மனதார நீங்கள் வேண்டிங்க அப்படின்னா அந்த அம்மன் வந்து துணை இருப்பாங்க. அதிக பிரச்சனைகள் வரக்கூடிய இடத்துல கூட அந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது துர்க்கை அம்மனால் முடியும். ஸோ முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் அந்த கோயிலுக்கு எங்கேயாவது போனீங்க அப்படின்னா சுற்றி வர வழியில் துர்க்கை அம்மன் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு விளக்கு போட்டு நீங்கள் வந்து நார்மலாகவே கும்பிட்டு வரலாம். பெரிய பூஜைலாம் நீங்கள் பண்ணுங்கிறலாம் அவசியம் இல்லை. மனதார கும்பிட்டாவே போதும், அந்த அம்மன் வந்து படி இறங்கி நம்மளுக்கு வந்து நல்லது செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சரி சார், இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த ரிஷபராசினருக்கு குறிப்பிட்ட வயதில் இருப்பாங்க, குறிப்பிட்ட பிரச்சனைகள் இருப்பாங்க, குறிப்பிட்ட விஷயத்துக்காக இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க. அவங்களாம் எப்படி இருக்கும்னு சொல்லிடுறேன். பதினெட்டு வயது உட்பட்டவர்களுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக கல்வி ரீதியாக பார்க்குறீங்க அப்படின்னா மருத்துவ ரீதியாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாதகத்தை நம்பக்கூடாது, டாக்டர் பார்க்கணும். கல்வி ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் வந்து எப்பயும் போல் படிப்புக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப்பை பார்த்துக்கணும். இதில் நிறைய பேர் வந்து காதல், திருமணம், அதே மாதிரி குழந்தைகளுக்காக கேட்குறவங்க இருப்பீங்க. நடு ஸ்டேஜில் இருப்பீங்க. ஸோ பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க. இந்த காதல் விஷயத்தில் இந்த ரிஷபராசினருக்கு அவங்க ஆசைப்பட்டது ஒன்றா அமைஞ்சது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி ஸ்டெப் எடுத்தோம் சார், ஆனால் ஓரளவுக்கு ஓகே ஆயிடுச்சு அப்படின்னால சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கத்தான் செய்யும். அது வந்து இந்த ரிஷபராசினுடைய விதி அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே நீங்கள் வந்து பேசுகிறத பொறுத்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுடைய விஷயம் வந்து இறங்கி போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து நிறைய இடத்துல இறங்கி தான் போவீங்க. அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் படுத்துவீங்க தான். இருந்தாலும் எதிர்த்தரப்பு ராசி, தனிப்படையான ஜாதகம் பார்த்தா தான் உங்களுக்கு எதிர்த்தரப்பு ராசி எப்படி அப்படி ராசின்னு பார்க்க முடியும். அதை பொறுத்து தான் உங்களோட லைஃப் வந்து அமைய அமையும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமைச்சு கொடுக்கும் கடவுள். ஸோ அதுதான் வந்து இதில் ஒரு மெயின் விஷயமாக கருதப்படுது. அதே மாதிரி இந்த ராசியினருக்கு திருமணம் அப்படிங்கிறது வந்து தடைப்பட்டு போயிருக்கு, தள்ளி போயிருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறீங்களா. ஸோ இந்த திருமணத்துக்காக போராடுறீங்க கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமையில போய் அந்த வழிபாடு பண்ணுங்கள். இரண்டு நெய் விளக்கு போட்டு அல்லது மூன்று நெய் விளக்கு போட்டு அந்த தட்சிணாமூர்த்தி முன்னாடி நின்று உங்களுக்கான பிரச்சனையை உங்கள் அப்பா அம்மாட்ட எப்படி பேசுங்களோ அது மாதிரி நின்று பேசுனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நன்மை கொடுக்கும். அதே மாதிரி இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிகிட்டு இருப்பீங்க. குழந்தை பாக்கியமுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகரை போய் வழிபடுங்க, பழனிக்கு போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு இடம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை கொடுக்கும். அதே மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டுறவங்க அதிகமாக ஒரு மனிதன் இருந்து அவங்க வந்து கடவுளாக இருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, எல்லா கடவுளுமே ஒரு மனிதனாக வாழ்ந்தவங்க தான். இப்போ உங்களுக்கு பக்கமாகவே தெரிஞ்சிருக்குமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களோட குலதெய்வம், உங்களோட குலதெய்வம் உங்களோட முன்னோர்கள் தான், ஓகேவா. இதை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ணிவிட்டு குழந்தை வருவதற்கான ஒரு வழி வந்து கொடுக்கும். அதே மாதிரி மனிதர்களாக இருந்து இறந்து அவங்களை வந்து தெய்வமாக வழிபடக்கூடிய இடங்கள் நிறைய இடங்கள் இருக்குது. உங்களோட ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீங்கல்ல, முருகருக்கு நம்ம கோயிலில் முருகர் கோயிலுக்கு போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா கணக்கம்பட்டி சித்தர் கோயில். ஸோ அதே மாதிரி நிறைய இடங்களில் பள்ளிப்படை கோயில்கள்னு சொல்லியிருப்பாங்க. ஒருவர் இருந்திருப்பாங்க, சோழர் வம்சத்துலேருந்து இருந்திருப்பாங்க. அவருக்கு வந்து பள்ளிப்படை கோயில் எழுப்பி சிவன் ஆலயம் எழுப்பியிருப்பாங்க. அது பெரியாண்டிச்சம்மன் கோவில், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்காளம்மன் கோவில், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்கள். அந்த உயிர்களை வந்து அவங்க தான் வச்சுருப்பாங்களாம், அந்த சாமிகிட்ட தான் இருக்குமா. அந்த உயிர் வந்து குழந்தையாக கொடுப்பாங்க. எந்த உயிர் வந்து அடுத்த ஜென்மம் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோ அதை வந்து குழந்தையாக கொடுக்கறது அந்த இறைவன் தான். ஸோ அதனால் இறந்தவர்கள் சாமியாக மாறிய சாமிகிட்ட வேணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதே மாதிரி இது ஒரு விஷயம், இது எல்லா ராசினருக்குமே, இந்த ராசினருக்குன்னு கிடையாது, எல்லா ராசினருக்குமே சொன்ன ஒரு விஷயம் தான் அது. அதை நீங்கள் கண்டிப்பாக வழிபடுங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகர், பழனி முருகர், இந்த இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, திருச்செந்தூரில் வந்து பின்னாடி பஞ்சபூத ஸ்தலம்ங்கிற மாதிரி பஞ்சலிங்கம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வள்ளி குகை எல்லாமே இருக்கும். அது வந்து நீங்கள் தெய்வமாக பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடம் வந்து உயிரோடு இருந்து இறந்தவங்களுக்கான ஒரு இடம். வள்ளியோட குகை அந்த இடத்துல எல்லாமே இருந்தவங்க, கடவுளாக அந்த இடத்துல வந்து வசித்து இருந்தவர்களுக்கான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பழனியை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா போகரனுடைய சமாதி அங்கே இருக்குது. போகரனுடைய சமாதி பழனி கோவிலுக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் போனீங்க அப்படின்னா சுற்றி வரும்போது அங்கே வந்து புலிப்பாணியினுடைய கருவழி வாரிசுகள் வந்து அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து வழிபடலாம். ஸோ இந்த இடம் வந்து குழந்தை வரம் தருவதற்கு ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்குது. அது அந்த கோயிலுடைய ஃபார்முலாவே அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து தலைக்கு மொட்டை அடிச்சுட்டு கோயிலுக்கு மேலே ஏறணும், தலையில் சந்தனம் வச்சுருக்கணும், ராக்கால சந்தனம்னு சொல்லுவாங்க. அதை ஏன் வைக்கணும் அப்படின்னா உடம்புல இருக்கிற ஹீட்டு இறங்கி அந்த ஹீட்டு எல்லாமே வெளியே போயிட்டு அந்த சாமி மாதிரி சாமி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சந்தனம் வச்சு நைட்டு கதவை சாத்தி வச்சுருவாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தனம் ஈரமாக இருக்கும். மேலே கௌபீன தீர்த்தம் அப்படின்னு வந்து வந்திருக்கும். அந்த கௌபீன தீர்த்தம் அப்படிங்கிறது உடல்லேருந்து கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர்லேருந்து நார்மலுக்கு வரும்போது அந்த தண்ணி வந்து வெளியே வருமா அந்த சிலையிலேருந்து. அப்போ வந்து உடம்புல இருக்கிற ஹீட் வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் மனுஷன் வந்து மொட்டை அடிச்சுட்டு சந்தனம் பூசிட்டு மலை ஏறுறான். மலை ஏறும்போது வேர்க்குது, அந்த கௌபீன தீர்த்தம் வந்து வெளியே வருது. அது மாதிரி நம்மளோட வேர்வை ஹீட் எல்லாமே வெளியே வருது. வெளியே வரும்போது உடம்பு வந்து ஹீட்லேருந்து வெளியே உடம்பு நார்மல் வந்து நார்மலுக்கு வருது, ஹீட்லாம் வெளியே எடுத்துது. உடம்புல இருக்கிற சூடு போச்சு அப்படின்னா ஆண்மையை அதிகரிக்கும். இது அப்பயே ஒரு ஃபார்முலாவே வச்சுருக்காங்க. அதை எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். பால தண்டா யுதபாணி, அகத்தியர் மறுபடியும் பாலனா ஆகணும் அப்படிங்கிற.